அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்குது Sri Vishnu Jothidam. நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோல பார்க்க போற தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுர் ராசிக்கு இப்போ வரப்போற இந்த sani vakra peyarchi எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வீடியோ தான், ஒரு 5லேருந்து 6 நிமிஷத்துக்குள்ள தான் இருக்கும். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு முன்னால டைம் ஸ்டாம்பும் கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் செக் பண்ணி பார்க்கலாம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே இந்த வருட sani vakra peyarchi அப்படிங்கிறது வரக்கூடிய ஜூன் 29ஆம் தேதி நடக்க போகுதுங்க. அதாவது கும்பராசியில் சதய நட்சத்திரத்திலிருந்தே அவர் வந்து வக்ரம் ஆகிறாரு. இது கிட்டத்தட்ட ஒரு 4.5 மாதம் இருக்க போகுது. அதாவது ஜூன் 29 ஆரம்பிக்குது இல்லையா, கிட்டத்தட்ட நமக்கு ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் இந்த சனி வக்ரகதி அப்படிங்கிறது நீடிக்க போகுது. இந்த 4.5 மாதங்களும் தனுர் ராசியை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான பலன்களை வழங்க போகுது அப்படிங்கிறதா இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ சொன்னபடியே தனுர் ராசிக்கு ஆல்ரெடி ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. ஆனாலும் முடிஞ்ச மாதிரியான ஒரு ஃபீலே இல்லை. ஸோ இன்னும் அந்த பிரச்சனைகள் அப்படியே தான் இருக்குது அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்ல வரேன். அதில் இந்த 3ஆம் இடத்துக்கு வரக்கூடிய இந்த சனியோட வக்ரம் அப்படிங்கிறது உங்களோட பிரச்சனைகளோட இறுதி நிலை, அதாவது அது முற்று பெறக்கூடிய ஒரு நிலையை இது கொண்டு போகும். கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். ஏன்னா வந்து ஒரு பிரச்சனை முடிய போகும்போது அதோட வீரியம் அதிகரிக்கும் இல்லையா. ஒரு புயல் அடங்க போகுது அப்படின்னா அது ரொம்ப பலத்த ஒரு சேதத்தை ஏற்படுத்தி தான் அடங்கும் இல்லைங்களா. அந்த மாதிரியான ஒரு பீரியட் இந்த 4.5 மாதம். இதுக்கு நம்ம எதுவுமே பயப்பட வேண்டியதில்லை. நீண்ட கால பிரச்சனைகள் ஏதோ ஒன்று இந்த வருஷம் முடிய போகுது, அதுதான் உண்மை. ஸோ இந்த வருடத்தோட கிட்டத்தட்ட ரெண்டாவது பாதி அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த சனி வக்ரகதிங்கிறது ரெண்டாவது பாதி முழுமையாகவே ஆக்குபை பண்ணியது. இந்த வருடத்தில் சொல்லிக்க தகுந்த மாதிரி சில குறிப்பிட்ட நல்ல விஷயங்கள், குறிப்பாக உங்களோட வாழ்க்கையில நீண்ட நாள் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள், நீண்ட நாள் இருந்த நோய் பிரச்சனைகளாகட்டும், நீண்ட நாள் இருந்த கடன் பிரச்சனையாகட்டும், எதுவும் வேலை இல்லை, தொழில் சரியா போக மாட்டேங்குது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த வருடம் அது வந்து ஒரு பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் நமக்கு எண்ட் ஆஃப் the டே சக்சஸ்ஃபுல்லாக அமையும். இந்த சனி வக்ரங்கிறது கண்டிப்பாக தனுர் ராசிக்கு நல்லது தான். அதாவது 3, 6, 10, 11 யாருக்கெல்லாம் சனி வக்ரம் ஆகுதோ அவங்களுக்குலாம் இந்த சனி வக்ர பயிற்சி நல்லது. மற்றவங்களுக்குலாம் கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கும். இப்போ தனுசு ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி வக்ர பயிற்சி ஆகிறாரு. இது ஒரு மாதிரியான ஒரு நல்ல நேரம் தான். இதுல இந்த தொழில் வகையில எப்படி இருக்கும், தொழில், வேலை, பொருளாதாரம், இதை மூணையுமே சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா வேலையில நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன் மாதிரியான விஷயங்கள் இந்த வருடம் கொஞ்சம் வேகமாக கிடைக்கும். 3ஆம் இடங்கிறது பயணஸ்தானத்தை குறிக்கும் அப்படிங்கிறதுனால வெளிநாடு வெளியூர் போய் வேலை செய்யணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய தனுராசிக்காரர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். ரெண்டாவது பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி அவர் ரெண்டாம் அதிபதி வக்ரமாயிருக்கும் போது சில விரயங்கள் அதிகரிக்கலாம். ஆனால் பணம் வர்ற வேகம் அதிகரிக்கும். பொதுவாக ஒரு பாப கிரகம் வக்ரம் அடையும் போது அந்த கிரகத்தோட தன்மைகள் குறையும். அதாவது தன்னோட கெடுபலனை மறந்துட்டு நல்ல பலன்களை செய்ய ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிறதான் இந்த இடத்துல விஷயம். ஸோ அப்போ சனி வக்ரம் அடையும் போது அவரோட அந்த நிதானம், தாமதம் அப்படிங்கிறது போயிடும். இந்த இடத்துல நிதானம்னு சொல்ல முடியாது, மிக மிக தாமதம், சோம்பேறித்தனம் அப்படின்னு சொல்லலாம். அந்த சோம்பேறித்தனம் போய் அக்ரெசிவ்னஸ், சுறுசுறுப்பு அப்படிங்கிறது அதிகமாகும். அதனால இந்த வெளிநாடு வெளியூர்களுக்கு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய தனுர் ராசிக்காரர்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமான எஃபோர்ட்டை போடுங்க. இது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொருளாதாரம், நின்ன பணங்கள் வருங்க. அதாவது இந்த தொழில் பண்றவங்களுக்கு பெரிய கஷ்டம் என்னன்னா வியாபாரம் ஆகிட்டே இருக்கும், ஆனால் வந்து கைக்கு பணமே வராது இல்லைங்களா? ஸோ அந்த பில் டு பில் அப்படிங்கிற மாதிரி நம்ம போடும்போது டெஃபினட்டாக கையில் பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அது கடந்த ஒரு 4 வருஷமாகவே தனுராசிக்காரர்கள் நிறையவே அனுபவிச்சிங்க. அந்த அமைப்பு அப்படிங்கிறது ஈவன் ஏழரை சனி முடிஞ்சு கூட நமக்கு இந்த 6 மாதம் பெருசாக கை கொடுக்கல. அது இந்த சனி வக்ர பயிற்சியில் கை கொடுக்கும். ஓவரால் பார்க்கும்போது பொருளாதாரம், தொழில், வேலை இந்த மாதிரியான விஷயங்கள்ல இந்த சனி வக்ர பயிற்சி நல்ல பலன்களை தான் வழங்க போகுது. அப்போ எந்த இடத்துல டிராபேக் இருக்குது அப்படின்னா குடும்ப விஷயங்கள்ல, அதாவது 3ஆம் இடங்கிறது சகோதர ஸ்தானம் அல்லது சகோதர வழியில இருக்கக்கூடிய விஷயங்கள். இப்போ வந்து வீட்டில் ஒரு சொத்து பிரச்சனை போயிட்டு இருக்கு, அண்ணன் தம்பிக்கு இடையில ஏதாவது ஒரு கேஸ் போயிட்டு இருக்கும், இல்லை ஆரம்ப நிலையில இருக்கிறீங்க, இறுதி நிலையில இருக்கீங்க, எந்த நிலையில இருந்தாலும் இந்த நேரம் அதை எடுக்காம இருக்கிறது தான் புத்திசாலித்தனம். உங்களோட பாங்குல உங்களோட ஃப்ளோவில் அப்படியே இந்த ஒரு 4-5 மாதங்கள் அமைதியாக அதை விட்டுட்டு ஜனவரிக்கு அப்புறம் இந்த மாதிரியான சொத்து பிரச்சனைகள், இது மாதிரியான டிஸ்பியூட்டு, வழக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே மேற்கொள்றது நல்லது. அதுக்கு இந்த 4.5 மாதங்கள் உகந்தது இல்லை. அதே மாதிரி யாருக்காவது வீட்டில் வந்து ஹெல்ப் பண்ணணும்னா ஹெல்ப் பண்ணிட்டு அப்படியே வந்துடணும், சரிங்களா? சொந்தக்காரங்க ஹெல்ப் பண்ணுறோம், நண்பர்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், எல்லாமே இருக்கலாம். ஆனால் ஹெல்ப் பண்ணிட்டு அப்படியே மறந்துடணும். இந்த கைமாத்து கொடுக்கறது, கடன் கொடுக்கறது, கடன் வாங்குறது. 3ஆம் இடங்கிறது தொடர்பு கொள்றதுங்க. ஒரு நபரை தொடர்பு கொள்றது, அது நல்லதுக்காகவோ கெட்டதுக்காகவோ அந்த ஒரு கம்யூனிகேஷன் சொல்றோம் இல்லையா? ஸோ அதில் ஒரு எரர் எப்போதுமே வரும். நம்மளோட வார்த்தைகள்லையும் சில தவறான கமிட்மெண்ட்டை நம்ம கொடுத்துட்டு வந்துருவோம். ஆனால் வீட்டுக்கு வந்தோன்னே யோசிப்போம், ஐயோ இதை கொடுத்துட்டோமோ எப்படி நிறைவேற்ற போகிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு அவநம்பிக்கையும் நமக்கு வரும். ஸோ இதெல்லாம் தான் இந்த மனம் சார்ந்த அளவில் சின்ன பிரச்சனைகள் இருந்தால் கூட இந்த சனி வக்ர பயிற்சி ஓவராலாக தனுர் ராசிக்கு மிக நல்ல பலன்களை தான் வழங்குது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஸோ இதில் நம்ம வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் 3ஆம் இடங்கிறது பார்த்தீங்கன்னா பயணங்களை குறிக்கும் அப்படிங்கிறதுனால இந்த பயணங்கள் நமக்கு ஒரு பொட்டன்ஷியலான வாய்ப்புகளை பெற்றுத்தரும். அது வந்து எல்லா வகையிலையுமே, ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, திருமணமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு படிப்புக்காக வெளிநாடு போகக்கூடிய குழந்தைகளாகட்டும், எல்லாருக்குமே ஒரு பயணம் அப்படிங்கிறது பெரிய வாய்ப்பை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.